வணக்கங்க, வணக்கம். நான் நிறைய முறை நான் Trichy நான் இங்கே வந்திருக்கேன். நிகழ்ச்சிக்காக நான் வந்திருக்கேன். நான் என்னுடைய பேர் வந்து வி.எம். மகாலிங்கம், பாடகர். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஏன்னா இங்கே வந்த உடனே தான் தெரிஞ்சது, இங்கே airport இல் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளைட் இங்கே வந்திருக்குது. இங்கே ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருக்குது, பயங்கர பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாம். அதாவது இப்போ Trichy இப்போ புதுசான அந்த புது airport இல் வந்து இந்த புது ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எல்லாம் வந்தது வந்து ஒரு பேசஞ்சராக ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு இதில் வந்து வந்தது ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக நினைக்கிறோம். எல்லோரும் வாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குது, பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஃபீல் இருக்குங்க உண்மையாலுமே.
எங்களுக்கு புதுசாக இந்த மாதிரி இப்போ டெர்மினலில் விட்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அப்புறம் அனௌன்ஸ் பண்ணாங்க. பண்ண உடனே இங்கே வந்த உடனே ரொம்ப ரிசீவ் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. ஸ்வீட்டெல்லாம் கொடுத்து முத முதல்ல வந்தோம், ஸ்வீட் கொடுத்து வரவேற்றாங்க. ஒரு பொக்கேலாம் கொடுத்தாங்க நிறையா பேருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது ரிசீவ் பண்ணுறது. இங்கே இருந்த பிக்சர்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்ரீரங்க ரங்கநாதர் அப்படியே வச்சுருக்காங்க, மணவாள மாமுனிகள்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதில் வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டோம், பார்த்துட்டு. இது வந்து ஒரு பெரிய, அதாவது இந்த மறக்க முடியாத நினைவுகள். ஃபஸ்ட்டு வந்தோம் வேறு, அதனால் ஃபஸ்ட்டு பேசஞ்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா இடமுமே இந்த டெர்மினல் ரொம்ப அருமையாக இருக்குது.